அவர்கள் என்னிடம் சகஜமாக பேசவில்லை. என்னை விரும்பவில்லை. என்னை வெறுக்கிறார்கள். மற்றவரிடம் இருப்பது போல என்னிடம் அவர் இல்லை, அவள் இல்லை. நண்பர்கள், காதலன் காதலி, கணவன் மனைவி. இந்த உறவுகளுக்கு இடையே நல்ல புரிதல் மிக அவசியமான ஒன்று. ஒருவர் நம்மிடம் பேசவில்லை என்றால் அவர் வேறு ஒருவருடன் இணக்கமாக இருக்கிறார் என்று அர்த்தம் இல்லை. அவர்கள் பேசாமல் நம்மிடம் உரிமை எடுத்துக் கொள்ளாததற்கும் நிச்சயம் ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? சகஜமாக பேசித் திரியும் ஒரு மனிதனை சந்தேகக்கண்ணுடன் கேள்விகள் கேட்பது, அவர்களது செயல்களை சந்தேகிப்பது என்று நாம் யார் மீது அன்பு செலுத்துகிறோமோ, யார் நம்மிடம் அன்பாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோமோ, அவர்களிடம் நம் அன்பை சந்தேகத்தின் அடிப்படையில் செலுத்தும் போது, நாம் யார் மீது சந்தேகப்படுகிறோமோ அவர்களின் இயற்கை குணம் நம்மிடம் மாற ஆரம்பித்து விடும். சரியாக இருக்கும் நபரை சந்தேக கண்ணுடன் பார்க்கும் பொழுது, இவர் நம்மை சந்தேக கண்ணுடன் பார்க்கிறார், ஆகையால் இவரிடமிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிடுவார்கள். நம்பிக்கை துரோகம் செய்பவர்களைப் பற்றி பேசவில்லை. ஆனால் சந்தேகத்துடன் உறவுகள் ஒரு போதும் போற்றப்படாது. நம்பிக்கை என்பது கண்ணாடி போல, அது உடைந்து விட்டால் ஒட்ட வைப்பது கடினம். ஒட்டினாலும் விரிசல்கள் தெரியத்தான் செய்யும். தவளை தன் வாயால் கெடும் என்பார்கள். சிலர் தனது செயல்களாலேயே கெடுத்தும் கொள்கிறார்கள். அன்புக்கு பல முகங்கள் இருக்கலாம். ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஒவ்வொரு முகங்கள். ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஒவ்வொரு விரிசல்கள். மனித வாழ்வில் உள்ள விரிசல்கள் சரி செய்யக்கூடியவையே. எந்த ஒரு அன்பையும் கட்டிவைத்து சிறையில் பூட்டி பாதுகாத்திட முடியாது. நாம் அன்பு செலுத்துகிறோம், அவ்வளவு தான். அதே அன்பு உனக்கு மீண்டும் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தால் ஏமாற்றம் மட்டுமே கிடைக்கிறது. அன்பும் அளவுடன் இருந்தால் மட்டுமே வாழும்.